ராஜபாண்டி, லைட்டானே அணைச்சிரு. இருட்டுங்கிறது பகவான் நமக்கு கொடுத்த வரப்பிரசாதம். அது எதுக்கு நீ செயற்கை விளக்க போட்டு அந்த இயற்கை கொடுத்த இருட்டை ஏன் விரட்டுற?
இல்லை தேசிகா, வெளிச்சம் இல்லைன்னா பூச்சி பொட்டு ஏதாவது வந்து கடிச்சிருமேனு தான்.
ஒன்றும் ஆகாது. மனுஷங்க நடந்து வரான்னாலே அந்த நடையோட அதிர்வுகள்லேயே பாம்பு பூச்சியெல்லாம் அது அது ஓடி போயிடும். அது ஒன்றும் செய்யாது. நம்ம கமலா மாமி பேய் பேய்னு பயந்த மாதிரி நீ பூச்சியை பார்த்து பயப்படுற. வா, ஐயனார் கோயில் வந்துருத்தா?
அதோ அங்கதான்.
போவோம் வா.
சென்னைக்கு போறதுக்கு முன்னால கோட்டீஸ்வரன் ஆகணும்னு ஆசை எனக்கு மட்டும் இல்லையாடா. இந்த கோவிந்தன் எப்படியாவது அதை செஞ்சு முடிப்பான். அதுக்காக எந்த ஆபத்து வந்தாலும் அதை சும்மா தூசி மாதிரி தட்டி விட்டு போறவன் தான்டா அந்த கோவிந்தன். உன்ன மாதிரி உயிருக்கு பயந்தவன் அந்த கோவிந்தன்.
இந்த ஐயனார் கோயில்லையா பேய் இருக்கு பிசாசு இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா தேசிகா,
எவ்வளோ அமைதியான இடம். ஐயனார் நம்ம எல்லாரையும் பாதுகாக்கிறதுக்காக இருக்காரு, பயமுத்துறதுக்காக இல்லை.
நம்ம ஊர் ஜனங்களை என்னன்னு சொல்றது? தேவையில்லாம பேய் பிசாசு அது இதுன்னு புரளியை கிளப்பி விட்டுட்டு எல்லாரையும் பயமுறுத்த வேண்டியது.
தேசிகா, புறப்படலாமா?
ஆ,
அத்தை வேற வீட்டில் பயந்துக்கிட்டே இருப்பாங்க.
எங்கள் ஆத்துலேயும் விஜயாவும் எங்கள் அக்காவும் பயந்துட்டே இருப்பா. இன்னும் வரல வரலன்னு காத்துன்னு இருப்பா. வா புறப்படலாம் வா.
ஆ,
நாம் ஐயனார் கோயிலில் போய் பார்த்துட்டு வந்து ரொம்ப நல்லதாக போச்சு. நாம் ஒரு தடவை போய் பார்த்து அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நாம் சொன்னா தானே மனுஷாலாம் நம்புவா இல்லையா?
அதானே, ஏன் இந்த மாதிரி பொருளையெல்லாம் கமலா மாமி கிளப்புறாங்கன்னு தெரியலையே. இத்தனை வருஷமாக நாம் இந்த ஊரில் தான் இருக்கோம்.
ஆமாம்.
பேயும் பார்த்ததில்ல, பிசாசையும் பார்த்ததில்ல. இப்போ எங்கேருந்து வந்து புதுசாக பேய் பிசாசெல்லாம்?
டேய், ஓடட்டுமா? போட போறேன்டா, போட போறேன், போடட்டுமா?
டேய் அண்ணா வந்துட்டாரு.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணே.
டேய், யாரடா போட போறீங்க?
டேய்
டேய், எல்லா பயிலையும் போட்டு தள்ளுவேன், ஜாக்கிரதை. என்னடா இது?
அண்ணா மன்னிச்சிடுங்கண்ணே, இருட்டுல நீங்க வர்றது தெரியாம மத்தவங்கள பயமுறுத்துற மாதிரி நினைச்சு சத்தம் போட்டானே. இப்பதான் உப்புளியப்பன் கோவில் ஐயரும் மிரச ராஜமடியும் வந்துட்டு போனாங்கண்ணே.
அவங்க எதுக்கு இங்கே வந்துட்டு போனாங்க?
அது எதுக்குன்னு தெரியலண்ணே, ஆனா நம்ம பசங்க அதை புரிஞ்சுக்கிட்டு சைலண்டா இருந்துட்டாங்கண்ணே.
ஊருக்கு பெரியவங்க வந்திருக்கும் போது சும்மா உருமாம இருந்தீங்களே, பரவாயில்ல. நம்ம ஆளுங்க யாருக்கிட்ட எப்படி நடக்குன்னு நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஊருக்கு பெரியவங்க வந்திருக்கும் போது சும்மா உருமாம இருந்தீங்களே, பரவாயில்ல. நம்ம ஆளுங்க யாருக்கிட்ட எப்படி நடக்குன்னு நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்காங்க.
எல்லாம் உங்க ட்ரைனிங் தானே?
சரி, அந்த ரங்கநாதன் பத்திரத்தில் கையெழுத்து போட்டானா இல்லையா?
இல்லையண்ணே.
வேலை வேலைக்கு ஒழுங்கா சாப்பாடெல்லாம் கொடுக்குறீங்களே?
கரெக்டா சாப்பிட்றாருண்ணே. அது வேணும் இது வேணும் ஆர்டர் வேற போறாருண்ணே.
டேய், அவன் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுங்கடா. நான் சீக்கிரம் கோட்டி சொன்னாங்கல்ல.
ஆனா இப்ப கூட
டேய், அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல அந்த ரங்கநாதன் பார்க்கலாமா? வா.
என்ன மிஸ்டர் ரங்கநாதன், சௌக்கியமா? இங்கே உங்களுக்கு எந்த குறையும் இல்லையே? ரங்கநாதா, முறைக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. டாக்குமெண்ட்ஸில் கையெழுத்து போட்டு கொடுத்துரு. உனக்கு வளமான வருங்காலம் காத்துட்டு இருக்கு. என்ன பார்க்குற? நான் சொன்னதில் உனக்கு நம்பிக்கை வரலையா? இது வரைக்கும் செல்வமும் செல்வாக்கு இருந்து கூட உனக்கு மனசுல நிம்மதி இல்லாமல் இருந்தது. முதல் மனைவி எங்கே இருக்கா, அவளுக்கு பிறந்த குழந்தை எப்படி இருக்கும், அது ஆனா பொண்ணான்னு எதுவுமே தெரியாம கடந்த காலத்தை முழுக்க கஷ்ட காலமாகவே கழிச்சிட்டேன். இப்போ நான் சொல்கிற மாதிரி கையெழுத்து போட்டேன்னா உன் கேள்விக்கெல்லாம் என் மூலமாக உனக்கு விடை கிடைச்சிரும். நீ பாட்டுக்கு போய் குடும்பத்தோட ஒன்றா இருக்கலாம்.
என்ன சொல்ற நீ?
உனக்கு தெரியாத உண்மைகளை சொல்கிற ரங்கநாதா, கேட்டுக்க. உனக்கும் உன் முதல் மனைவி மைதிலிக்கும் பிறந்தது ஆண் குழந்தை. அந்த குழந்தை வளர்ந்து வாலிபனாகி இப்போ உனக்கு அறிமுகமாயிட்டான். ஆனால் பாவனி, அவன் தான் உன் புள்ளன்னு தெரியாம நீ அவனோட பழகிட்டு இருந்திருக்க.
ஏய், பொய் சொல்லாத. நான் இதை நம்ப மாட்டேன்.
<laughs> இப்போ நீ இதை நம்பித்தான் ஆகணும் ரங்கநாதா. ஏன்னா உனக்கு வேண்டிய உண்மையும் உன்னோட விடுதலையும் இப்போ என் கையில் இருக்கு. ரங்கநாதா, நான் ஓவர் சஸ்பென்ஸ் வைக்க விரும்பலை. பளிச்சுன்னு உண்மையை உடைச்சி சொல்லிடுறேன். உன் பையன் வேற யாரும் இல்லை, கண்ணன் தான். <laughs> என்ன ரங்கநாதா, ஆச்சரியமா இருக்கா? இந்த உண்மை எனக்கு எப்படி தெரியும்னு பார்க்குறியா? உன் பொண்டாட்டியோட, that means உன்னோட ரெண்டாவது பொண்டாட்டி மாலதியோட அண்ணன் இருக்கானே கோவிந்தன், அவன் எனக்கு பால்ய சிநேகிதன். பாலர் பள்ளியில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா படித்தவங்க. அவன் தான் இந்த உண்மையை ஒரு நாள் என்கிட்ட விலாவரியாக விளக்கி சொன்னான். உன் ஃபீலிங் எனக்கு புரியுது ரங்கநாதா. பொண்டாட்டியை பார்க்கணும், புள்ளைய பார்க்கணும்னு உன் மனசு கிடந்து அலப்பாயுது. நியாயம்தான். நானும் உன்னை அனுப்பி வச்சிடலான்னு தான் நினைக்கிறேன். டில்லி, அந்த டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு வா.
சரிங்கண்ணே.
சீக்கிரம் வா. நான் உனக்கு நல்லது நினைக்கிற மாதிரி நீ எனக்கு நல்லது நினைக்கிறல்ல.
இந்தாங்கண்ணே.
அதனால இந்த டாக்குமெண்ட் ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு நீ பாட்டு போயிட்டே இரு. என்ன சொல்ற?
டே முத்து, என்னை விட்டுற, உன்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்னை விட்டுருப்பா.
ஜெனனி பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கோன்னு பார்த்தா இப்படி சின்ன படம் மாதிரி கெஞ்சிட்டு இருக்க. இது பார், எனக்கு எப்பவுமே கிவ் அண்ட் டேக் பாலிசி தான் பிடிக்கும். டே டெல்லி, நான் இப்படி முரட்டுத்தனமாக நடந்துக்கிறதுனால நீங்கள் யாரும் சார்கிட்ட மரியாதை குறைவாக நடந்துக்க கூடாது. சார் என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் வாங்கி கொடுங்க. புக்கு, பழம், பிஸ்கட்னு என்ன கேட்டாலும் வாங்கி கொடுங்க, சரியா? அவர் சந்தோஷமா இருக்கணும்.
சரிங்கண்ணே.
இந்த பார், நாளை கார் எடுத்துகிட்டு போய் கும்பகோணத்தில் அவருக்கு வேண்டிய இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடு, சரியா?
ஆ.
என்ன ரங்கநாதா, வரட்டுமா? பத்திரமா பார்த்துக்கடா. உனக்கு 10 நாள் டைம் தரேன். அதுக்குள்ள உன் ஆட்டோகிராஃபை இதில் போட்டு கொடுத்துரு, வரட்டுமா?
முத்து, முத்து.
எங்கள் அக்கா பயந்துன்னு இருப்பா. நான் இதை முதல்ல போய் அவள்கிட்ட சொல்லணும்.
நாராயணா நாராயணா. என்ன வந்துட்டானா?
இல்லக்கா, ரோட்ல ஒரு மனுஷா இல்ல, ரோடே விரிச்சோடி கிடக்கிறது. எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குக்கா.
இவன் ராஜபாண்டிய கூட அழிச்சுட்டு போறதா தானே சொல்லிட்டு போனா.
ஆமாக்கா, ராஜபாண்டி தான் அழைச்சிட்டு போறேன்னு சொன்னார். ஒருவேளை ராஜபாண்டி அவர் ஆத்துல இல்லாம இருந்துட்டு இவர் மட்டும் தனியா புறப்பட்டு போயிட்டாரோ என்னமோ தெரியலையேக்கா.
செஞ்சாலும் செய்வோம். இவனுக்கு ரொம்ப அசட்டு தைரியம். ஏதோ பேய் பிசாசு இருக்குன்னு சொன்னா அதை கேட்டுட்டு விட்டுட வேண்டியது தானே. அது இருக்கா இல்லையா அப்படின்னு எதுக்கு இப்ப ஆராய்ச்சி பண்ணணும்? எதுக்கு இப்ப மெனக்கெட்டு புறப்பட்டு போனோம்?
நீங்க தானக்கா போன்னு சொன்னேன்.
என்ன விஜய் அப்படி சொல்ற? நான் எங்க போக சொன்னேன்? கமலா வந்து பேய் இருக்குன்னு சொன்னான்னு சொன்னேன். அதை கேட்டுட்டு சும்மா உட்கார வேண்டியதானே இவன்.
நீங்க எதுக்கு கமலா சொன்னது இங்க வந்து சொன்னேன்?
பயப்படாதே பயப்படாத. அது வந்து அவன் வேதம் எல்லாம் படிச்சிருக்கான் இல்லையா? இந்த பேய் பிசாசு காத்து கருப்பு இதெல்லாம் அவனை ஒண்ணும் பண்ணாது. அவன் வந்துருவான் வந்துருவான் வந்துருவான்.
என்ன தேசிகா, கதவு திறந்தே இருக்கு?
நாம் வரலையேங்கிறதுக்காக கதவை திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்கா.
வந்துட்டாருக்கா.
அப்புறம் போகும்போது முடிக்கலாம்.
பாரு, அவன் வந்துட்டான்.
வா.
சரி
தேசிகா, என்ன இவ்வளோ நேரம் கடத்திட்ட?
என்ன,
பயந்தே போயிட்டேன் தெரியுமா?
எதுக்கு தம்பியை பூதம் தூக்கின்னு போயிடுத்தோன்னு பயந்துட்டியா?
நாராயணா, சும்மா இருங்கண்ணா, விளையாடாதீங்க. நீங்க இவ்வளவு நேரம் வரலன்னு நாங்க எப்படி கவலைப்பட்டுட்டு இருந்தோம் தெரியுமா? சரிண்ணா, நீங்க அங்க போனல ஏதாவது பேய்க்கி பார்த்தேலண்ணா?
மா, அங்கே பேயும் இல்லை பிசாசும் இல்லை. உண்மையை சொல்ல போனால் அங்கே இருந்தது ஐயனார் சிலை மட்டும்தான்.
போடட்டுமா போடட்டுமா அப்படின்னு ஏதாவது சத்தம் கேட்டுதா?
கேட்கலையே. கேட்டா போடு போடுன்னு சொல்லியிருப்பேனே.
என்னதான் பார்த்த நீ?
ஐயனார் இருந்தார், சுத்தி நல்ல தோப்பு இருந்தது, ஜில்லு ஜில்லுன்னு காத்து வந்தது.
ம் ம் ம்.
அந்த காத்தை பார்த்த உடனே நாங்கள் ரெண்டு பேரும் அங்கேயே படுத்து தூங்கிடலாமா நினைச்சோம்.
ஐயோ,
ஐயோ.
இந்த மாதிரி ஐயோ அப்படின்னு பயந்துருவில, அதனால தான் வந்துட்டோம். ஆமாம்,
அப்படின்னா கமலா மாமி சொன்னதெல்லாம் பொய்யாண்ணா?
எல்லாமே பொய் தாம்மா.
ஆ
அவங்க ஏதோ மனப்பிராந்தியில சொல்லியிருக்காங்க.
இத்தனை நாளும் இல்லாத பேயும் பிசாசும் இப்போ எங்க திடீர்னு வந்துருது ஊருக்குள்ள? வெளியூர்ல இருந்து மாறுதலாகி வந்துருத்தாங்க.
சரி தேசிகா, நான் புறப்படுறேன்.
ஆ
இவங்க கவலைப்படுற மாதிரி வீட்டில் அத்தையும் கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ம்
அவங்க போகும்பொழுதே போகாத வேணான்னு சொன்னாங்க. சரி, நான் வரேன்.
சரி,
வரேம்மா.
ஆ
ம்
பார்த்து போ, நான் தாப்பா போட்டுக்கிறேன் கதவை.
ஆ சரி சரி.
ஆமாம், இந்த பாருக்கா, இனிமே உன் சிநேகிதி சாந்தா இருக்காள, அவளை தாராளமாக போய் பார்க்கலாம்.
ம் ம். ஒத்தையங்காடு பாதை வழியாவே போயிடலாமா?
ஒத்தையங்கால் பாதை வழியே போகலாம், ஒரு பயமும் கிடையாது. புரிஞ்சுதா? ஆ போங்க, நான் கதவை தாப்பா போட்டு வந்து படுத்துக்கிறேன்.
அப்படியா?
தலைக்கு வச்சுக்கிறது ஏதாவது கொண்டு வாம்மா.
ம் சரிண்ணா.
ஆ,
தேர்த்த தான் வேணுமா?
ஒன்றும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். நாராயணா நாராயணா. ம், அம்மாடி.
கண்ணனை பற்றி ஏதாவது தகவல் தெரிஞ்சாதான் மைதிலி மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். என்ன லலிதாம்மா, மைதிலி ஏதாவது சாப்பிட்டாளா?
நேத்து நீங்க அட்வைஸ் பண்ணதுக்கு அப்புறம் சாப்பாட்டு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மைதிலி இப்போ ஓகே தான். ஆனா மனசுதான்.
என்னோட மொதல் பிரச்சனை அவள் சாப்பிட்டு நன்னா இருக்கணுங்கிறது தான். ரெண்டாவது பிரச்சனை அவள் புள்ள கண்ணனை பற்றி ஏதாவது நல்ல தகவல் வரணுங்கிறது தான். இதை சொல்கிறேல, எனக்கே மனசு ஒரு நிலையில் இல்லாதப்போ பெத்தவ அவள் மனசு எப்படி இருக்கும்?
அடட வாக்கோத.
நமஸ்காரம்.
வாமா, இப்போதான் லலிதாம்மா மைதிலி மனசு ஒரு நிலையில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா, என்னதான் இதுக்கு வழின்னு நான் யோஜனை பண்ணிட்டு இருக்கிறதுக்குள்ள நல்ல வழி எங்கிட்ட இருக்குன்னு சொல்கிற மாதிரி கோதை நீயே வந்துட்ட.
மாமி இப்போ எங்க இருக்கா?
மாடியில தான் இருக்கா.
ஓ, நான் போய் மாமியை பார்த்துட்டு வந்துட்டுமா?
தாராளமாம்மா, மைதிலிக்கு ஒரு நல்ல ஆறுதல் கிடைக்கும் நீ போனேன்னா.
மாமி.
கோதை, இவனை நான் பார்த்து கிட்டத்தட்ட 2 மாசம் ஆறுது.
Thank you. ஏய், எனக்கு ஆர்டர் பண்ணிட்டு நீ குடிக்கிற?
நான் கோதையாச்சே.
ஆமா, பெரிய சூடி கொடுத்த சுடற்கொடி.
நான் ஏன் அதை சிப் பண்ணேன்னா, உங்களுக்கு சேரது எல்லாமே எனக்கும் சேரணும். ஏன்னா கோதைக்கு எப்பவுமே கண்ணன் தானே.
கோதை, இதெல்லாம் நான் உனக்கு செஞ்ச பாதகம்மா. தேசிகாச்சாரி மாமா உங்க குடும்பத்தை பத்தி தப்பா சொன்னதை கேட்டு உன் அன்பை புரிஞ்சுக்காம கண்ணனை விட்டு நீ பிரிஞ்சு போயிடுன்னு சொன்னேன் பாரு. அதுக்கு பெருமாள் கொடுத்திருக்கிற கூலி தான் இது. இப்போ என் பிள்ளையையே நான் பிரிஞ்சிருக்கிற மாதிரி ஆயிடுத்து.
அப்படி இல்ல சொல்லாதீங்க மாமி. நீங்க எந்த தப்பும் பண்ணல. யாரோ சொன்ன தகவலை கேட்டுதான் நீங்க என் குடும்பத்தை பத்தி என்கிட்ட சொன்ன. நீங்க எந்த பொய்யான விஷயத்தையும் சொல்லல. நீங்க சொன்னதுல அர்த்தம் இருக்கு, அது உண்மையும் கூட.